பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, காங் தவெக மூணாவது இடத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க, அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருவாங்க, தாவேக்காவுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, நாங்க கூட்டணி வச்சதுனால கூட எங்களுடைய வாக்கு சதவீதமே குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் கூட அவர் பேசியிருக்காரு.
ஆனால் அதில் ஒரு இரண்டு கருத்தில் ஒரு கருத்து, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலமாக இது ஒரு காங்கிரஸ் ஸ்டேட்டாக இருந்துச்சு. காங்கிரஸ் மாநிலமாக, காங்கிரஸை விரும்பக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு பல ஆண்டு காலம் இருந்திருக்கு. இந்தியாவில் மற்ற பகுதியில் காங்கிரஸ் வருவதற்கு முன்பே தமிழகத்தில் காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர். இன்றைக்கும் காங்கிரஸ்னு ஒரு ஒரு கட்சி இருக்குன்னா ஒரு ஐடென்டி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜாஜி ஐயா ஆரம்பித்து காமராஜர் ஐயா வரைக்கும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இடையில முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னா, திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பிரதிபலிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கு. கூட்டணி ஒரு பக்கம், ஆசை இன்னொரு பக்கம். டெல்லியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தமிழகத்தினுடைய தலைவருடைய நிலம் எப்படின்னா, தன்னுடைய சொந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்து இவங்க வளர்ந்துட்டாங்க, திமுக வளர்ந்துச்சுன்னு எங்கேயுமே சொல்ல, திமுக ஆட்சிக்கு வரும்னு எங்கேயுமே அவர் சொல்லலை. அவர் மீது நடவடிக்கை கூட எடுக்க முடியாத நிலைமையில தான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். பத்திரிகை நண்பர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டால், நான் டெல்லிக்கு அனுப்பியிருக்கேன், டெல்லியில முடிவு பண்ணுவாங்கன்னு. அதாவது ஒரு கட்சியில ஒரு தொண்டனின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூட முடியாத ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எதற்கும் டெல்லியை பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் காங்கிரஸ் அழிஞ்சிச்சு. தமிழகத்தில் இருந்த பவரை தூக்கி டெல்லியில கொடுத்தாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா எப்படி இங்க ஆட்சியை நடத்தினாங்க. அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் கர்ம வீரர் ஐயாவை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ஒரு தொகுதியும் கூட காங்கிரஸ் நிற்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல பாதி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் நின்னாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்ச வீழ்ச்சி காங்கிரஸ் இங்க இருக்கு. நான் காங்கிரஸ் கட்சியை பத்தி கமெண்ட்ரி கொடுக்க வேலை என் வேலை இல்லைங்கண்ணா. ஆனால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வீழ்ச்சி தமிழகத்தில். ஆனால் இன்னும் அவங்க பாருங்க, அறுபத்தி மூணு சீட் காங்கிரஸ் நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதன் பிறகு நாற்பது சில்லற சீட்டுக்கு வந்தாங்க. அதன் பிறகு இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அறுபது சீட்ல நின்ன ஒரு கட்சி அதே திமுக கூட்டணியில வெறும் பத்தாண்டுகள்ல இன்னைக்கு இருபத்தஞ்சு சீட்ல வந்து நிக்குது. ஆனாலும் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. காரணம், தேவையில்லாம பிரதமர் மீது வைக்கக்கூடிய அவதூறான பேச்சுக்கள் எல்லாம், பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம். அதனால இன்னைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க சொல்றத சொந்த கருத்துன்னு தான் காங்கிரஸ் சொல்ல போறாங்க. அவர் சொந்த கருத்துங்க. ஆனா கேட்டா all India data analytics wing head அப்படிம்பாங்க.